Purpose of this meeting, why we are here and what we are doing. நம்ம மத்தியிலே பேசும்படிக்கு நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனும் இந்த பட்டணத்துக்கும் தேசத்துக்கும் கர்த்தர் எழுப்பின ஒரு தலைமைத்துவமாக அசம்பிளிஸ் ஆஃப் காட் திருச்சபைகளினுடைய மூத்த தலைவர், national Christian leader of the Assemblies of God in India and worldwide, we want to invite Reverend D. Mohan அவர்கள் ஐயா அவர்களை இப்பொழுது கரங்களை தட்டி வரவேற்க போகிறோம். He is going to give us a call for the United Christian Mission to bless the nation.
ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு ஆண்டிலும் இப்படிப்பட்ட கூட்டத்தை டாக்டர் பால் தினகரன் அவர்கள் நடத்துவது வழக்கம். ஆனால் இந்த முறை எல்லா தலைவர்களையும் எல்லா சபை மக்களையும் இணைத்து இந்த தேசத்தை ஆசீர்வதிக்கணும், இந்த பட்டணம் ஆசீர்வாதமாக இருக்கணும், இங்கு வருகிற மக்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்ற வெறும் பெரிய நோக்கத்தோடு ஆண்டவர் இந்த கூட்டத்தை எதிர்பார்ப்போடு ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் எப்பொழுதுமே அவர்கள் கூட்டங்களை நடத்தும் போது சபை தலைவர்களையெல்லாம் இணைத்து அவர்களுடைய ஆசீர்வாதம் இந்த கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எப்பொழுதும் அதை அவர்கள் செய்வார்கள். அப்படியே அவர்களுடைய மகனும் இதே நோக்கத்தோடு எல்லா ஊழியர்களும் இணைந்து இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும், எல்லாரும் ஒற்றுமையாக நின்று இந்த தேசத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்து மிகுந்த ஜெபத்தோடு எதிர்பார்ப்போடு எல்லாரையும் இணைத்து இந்த கூட்டத்தை நடத்த இந்த நாளில் வந்திருக்கும் போது நாம் எல்லாரும் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆண்டவர் நம்மை திட்டமாய் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் முதலாவது ஒரு ஒரு ஒருமனப்பட்டவர்களாக இணைந்து நாம் செய்யும்போது ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். முதலாவது ரெண்டு பேர் இந்த பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தினுடைய பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும். மூன்று காரியம். ஒன்று, தேவன் எதை கட்டுவோமோ அதை கட்டுவார், எதை கட்டவிழ்ப்போமோ அதை கட்டவிழ்ப்பார். ரெண்டு பேர் மூன்று பேர் ஒருமனப்பட்டிருந்தால் அங்கே அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணினவர் இந்த ராத்திரி வேளையில் நம்முடைய நடுவே வந்து இருக்கிறார். இப்பொழுது ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டு இந்த தேசத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். ஆண்டவர் அதற்காகத்தான் அழைத்திருக்கிறார். இரண்டாவதாக, ஆதியிலே என்ன இருந்தது? ஆதியிலே மெய்யான ஐக்கியம் இருந்தது. பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் இந்த உலகத்தில் ஒன்றும் உருவாவதற்கு முன்னமே அவர்கள் ஐக்கியமாயிருந்தார்கள். அவர்களுக்குள் ஜீவன் இருந்தது. இந்த ரெண்டும் தான் நம்மை ஐக்கியப்படுத்தும். எல்லாரும் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே இன்றைக்கு எங்களை ஐக்கியப்படுத்தி இருக்கிறீர். எப்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஐக்கியமாயிருக்கிறார்களோ அதே ஐக்கியத்தில் எங்களை கொண்டு வந்திருக்கிறீர். இந்த ஐக்கியத்துக்குள்ளே ஒரு ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவனை எங்கள் மத்தியிலே நீர் வைத்திருக்கிறீர். இந்த ராத்திரி வேளையிலே அந்த ஜீவன் வெளிப்பட்டு எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பின் பாத்திரவான்களாய் இருப்பது மிகுந்த மனத்தாழ்மை, மிகுந்த பொறுமை, மிகுந்த அன்பு. அதோடு கூட எங்களுக்கு இருக்கிறவர் ஒரே தேவன். கைகளை உயர்த்தி ஒரே தேவன். நமக்குள்ளே ஒரே விசுவாசம் இருக்கிறது. நமக்குள்ளே ஒரே ஆண்டவர் நம்மை நிரப்பி இருக்கிறார். அந்த ஒரு மனதோடு கூட இந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். இந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு யூனியன் டெரிட்டரியிலேயும் ஆண்டவருடைய வல்லமை ஊற்றப்பட வேண்டும். அன்றைக்கு எப்படி மேல் அறையிலே அவர்கள் ஜெபம் பண்ணினார்களோ, அன்றைக்கு ஒரு ஆவியானவர் ஊற்றப்பட்டது போல இந்த தேசம் முழுவதிலும் ஆண்டவர் தம்முடைய வல்லமையை ஊற்ற ஆண்டவர் இந்த கூட்டத்தை ஆசீர்வதித்து அவர் நடத்த போகிறார். அருமையான டாக்டர் பால் தினகரன் அவர்களையும் அவருடைய குடும்பத்தின் பிள்ளைகளையும் அவருடைய பேர குழந்தைகளையும் அவர்களுடைய அருமையான தாயார் அவர்களையும் எல்லாரும் நம்ம எல்லாரையும் உயர்த்தி ஆண்டவர் ஆசீர்வதிக்க எல்லாரும் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த தேசத்தை ஆசீர்வதியும், இந்த தேசத்தில் உள்ள தலைவர்களை ஆசீர்வதியும், இந்த பட்டணத்தில் உள்ள தலைவர்களை ஆசீர்வதியும், ஒவ்வொரு மாநிலத்தின் முதல் மந்திரிகளை ஆசீர்வதியும். எங்கள் தேசத்திலே ஆண்டவரே உம்முடைய ஆவியானவர் ஊற்றப்படணும். எங்கள் தேசத்தில் ஒரு எழுப்புதல், நாங்கள் கூடி இப்படி ஜெபிக்கும் போது அந்த எழுப்புதலை இந்த வருஷத்திலே நீர் அனுப்பும்படி ஜெபிக்கிறோம். எல்லாரும் ரெண்டு கை உயர்த்தி இந்த தேசத்தில் ஆண்டவரே அற்புத அடையாளங்கள், அவுட்ஸ்டாண்டிங் மிராக்கிள்ஸ் நடக்கணும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும். இயேசுவின் நாமம் இந்த தேசம் முழுவதிலும் பரவ வேண்டும். ஆறு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு அதிகமான கிராமங்கள் எல்லாம் சந்திக்கப்பட்டு பொருளாதாரத்திலும் ஆண்டவரே எல்லா விதத்திலும் வளரும்படி ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. இப்படி எங்களை ஐக்கியப்படுத்தி ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. எல்லாரும் ஆமேன் சொல்லுவோம். ஆமேன்.